கேரள மாநிலம் மலப்புரத்தில் 2 கண்டெய்னர் லாரிகள் ஒரே இடத்தில் அடுத்தடுத்து விபத்திற்குள்ளான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கோட்டக்கலை என்ற இடத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் அதிவேகமாக சென்ற லாரி வலதுபுறம் திரும்பும்போது கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் காயமடைந்தார். இதேபோல அவ்வழியாக சென்ற மற்றொரு கண்டெய்னர் வாகனமும் விபத்துக்குள்ளானது.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே பனைமரம் முறிந்து விழுந்து மின்கம்பங்கள் சேதமடைந்ததால் 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருளில் மூழ்கின. கிளியூர் கிராமத்தில் நேற்றிரவு பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. அப்போது பெரிய பனைமரம் ஒன்று வேரோடு முறிந்து அருகில் இருந்த மின்கம்பியில் சாய்ந்ததில் 3க்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் சேதமடைந்தன. இதனால் கிளியூர், கோடனூர், ஆலம்பாடி, பாண்டுக்குடி, மாதவன்கோட்டை, அஞ்சுக்கோட்டை, கரையக்கோட்டை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டது. நிகழ்விடத்திற்கு வந்த மின்வாரிய துறையினர் சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர்.
சென்னையில் லாரி மோதியதில் மின்கம்பம் அடியோடு சாய்ந்ததால் பரபரப்பு நிலவியது. மதுரவாயில் அருகே சீமாத்தம்மன் நகரில் சாலையில் சென்று கொண்டிருந்த லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தில் மோதியது. இதில் மின்கம்பம் அடியோடு சாய்ந்து ஒயர்கள் அறுந்து தொங்கியதால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் கடந்து சென்றனர். மின்கம்பம் சாய்ந்த நிலையிலும் மின்விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. தகவலறிந்து வந்த மின்வாரிய ஊழியர்கள் மின் விநியோகத்தை நிறுத்திவிட்டு மின்கம்பத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்ட திருக்கோயில் சொத்துக்கள் பகுதி 3 என்ற நூலை அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு வெளியிட்டார். சென்னை நுங்கம்பாக்கம் அலுவலகத்தில் நூலை வெளியிட்ட பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், இதுவரை 7570 ஏக்கர் கோயில் நிலம் மீட்கப்பட்டிருப்பதாக கூறினார். சுமார் 7871 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் மீட்கப்பட்ட நிலையில் விரைவில் இது 10,000 கோடி ரூபாயை நெருங்கும் என தெரிவித்தார். கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள ஆழியார் வனத்துறை சோதனைச் சாவடியில் வாகனங்களின் பதிவெண்களை துல்லியமாக காட்டக்கூடிய அதிநவீன சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி கண்காணிப்பு பணி நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் வனப்பகுதிக்கு வந்து செல்லும் வாகனங்கள் மற்றும் சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களை எளிதில் அடையாளம் காண முடியும் என்று வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே வெங்கடாபுரத்தில் பல்லி விழுந்த குச்சியை சாப்பிட்ட 2 குழந்தைகள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சேகர் என்பவரின் 4 வயது மகள் சந்திராவும் வரதராஜன் என்பவரின் 5 வயது மகன் நிதிஷும் இருசக்கர வாகனத்தில் விற்கப்பட்ட குச்சி ஐஸை வாங்கி பகிர்ந்து சாப்பிட்டுள்ளனர். அதன் பின்னர் இருவரும் வாயில் நுரை தள்ளியபடி மயங்கி விழுந்தனர். இதையடுத்து குச்சி ஐஸ் விற்பனை செய்த கோவிந்தனை பிடித்து விசாரித்த போது ஐஸில் பல்லி விழுந்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை பிடித்து காவல்துறையில் ஒப்படைத்தனர்.
சென்னையை அடுத்த குன்றத்தூரில் நெடுஞ்சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி இரண்டாம் நாளாக தீவிரமாக நடைபெற்றது. 10க்கும் மேற்பட்ட JCB இயந்திரங்களை கொண்டு 80க்கும் மேற்பட்ட வீடுகள், கடைகளை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அகற்றினர். வருவாய், நகராட்சி, காவல்துறை அதிகாரிகள் உதவியுடன் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணிகள் காரணமாக குன்றத்தூர் பல்லாவரம் சாலை பரபரப்பாக காணப்பட்டது.
சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காட்சிப் பொருளாக இருக்கும் குடிநீர் தொட்டியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் வெளியே 2 சின்டெக்ஸ் டேங்குகள் அமைக்கப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது இரும்பு கம்பி வலைகளால் மூடப்பட்டு காட்சிப் பொருளாக உள்ளது. இதனால் ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தரும் பொதுமக்கள் குடிநீர் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர்.
பாகிஸ்தானுடனான போரில் வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் வெற்றி பேரணி நடைபெற்றது. கார்கில் நினைவு தூண் முன்பு 500க்கு மேற்பட்டோர் மலர் தூவி மலர் மாலை வைத்து வணங்கினர். பின்னர் இந்திய ராணுவத்தை பாராட்டி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்றனர்.
வேலூர் மாவட்டம் வேலங்காடு கிராமத்தில் பொற்கொடியம்மன் புஷ்பரத ஏரி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வல்லண்டராமம், அண்ணாச்சிபாளையம், வேலங்காடு, பனங்காடு உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து பச்சை ஓலை கட்டிக்கொண்டு மாட்டு வண்டிகளிலும் டிராக்டர்களிலும் மக்கள் குடும்பம் குடும்பமாக வந்து விழாவில் பங்கேற்றனர். ஏரியிலேயே ஆடு கோழிகளை பலியிட்டு உணவாக சமைத்து அங்கு வரும் மக்களுக்கு வழங்கினர்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் முதன்முறையாக கோடை வான் சாகச நிகழ்ச்சி 4 நாட்கள் நடைபெற இருப்பதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. கொடைக்கானலில் உள்ள மூஞ்சிக்கல் பகுதியில் உள்ள அரசு விளையாட்டு மைதானத்தில் பாராசூட் வான் சாகச நிகழ்வு வரும் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும், இதில் 15 வயது முதல் 60 வயது வரை உள்ளவர்கள் பங்கு பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு 200 ரூபாய் கட்டணம் நிர்ணயம் செய்திருப்பதாகவும் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த நிகழ்வு நடைபெறும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ்மங்கலம் பகுதியில் இளைஞர் மீது காவல்துறையினர் பொய் வழக்கு பதிவு செய்திருப்பதாக கூறி பொதுமக்கள் எஸ்பி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். மூலவயல் கிராமத்தைச் சேர்ந்த பாரதி ராஜா சமூக வலைதளத்தில் பதிவிட்ட வீடியோ தொடர்பாக விசாரணை நடத்த அழைத்துச் சென்ற காவல்துறையினர் அவர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து எஸ்பி அலுவலகத்தை முற்றுகையிட்ட மக்கள் பாரதி ராஜாவை விடுதலை செய்யக்கோரி மனு அளித்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இருந்து ஆந்திர மாநிலத்திற்கு இருசக்கர வாகனம் மூலம் ரேஷன் அரிசி கடத்தப்படும் வீடியோ காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாணியம்பாடி நகரப் பகுதிகளிலிருந்து ரேஷன் அரிசி இருசக்கர வாகனம் மூலமாக ஆந்திர மாநிலத்திற்கு தொடர்ந்து கடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து புகார் அளித்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளாததால் ரேஷன் அரிசியை சர்வசாதாரணமாக கடத்திச் சென்று ஒரு இடத்தில் பதுக்கி வைத்து பின்னர் அங்கிருந்து ஆந்திர மாநிலத்திற்கு எடுத்துச் சென்று விற்பனை செய்து வருவதாக கூறப்படுகிறது.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் காட்டெருமைக்கு கத்திரிக்காயை உணவாக வழங்கிய 2 பேருக்கு 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கங்கா காம்பவுண்ட் குடியிருப்பு பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் பணியாற்றும் கிதியோன், கார்த்திக் இருவரும் 2 நாட்களுக்கு முன்பு அந்த பகுதியில் உலாவிய காட்டெருமைக்கு உணவு வழங்கியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ வெளியாகியிருக்கும் நிலையில் அவர்களுக்கு தலா 5,000 ரூபாய் வீதம் வனத்துறை அபராதம் விதித்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் காட்டெருமைகளை கண்டால் மக்கள் புகைப்படம் செல்ஃபி எடுக்கக்கூடாது என்றும் உணவு கொடுக்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளது.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே கஞ்சா பதுக்கி வைத்திருந்த 2 பேர் கைது செய்யப்பட்டனர். காவிரி கிராஸ் பகுதியில் கஞ்சா பதுக்கி விற்பனை செய்யப்படுவதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்திய போது இருசக்கர வாகனத்தில் கஞ்சா வைத்திருந்த ராஜா, கார்த்திக் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 35,000 ரூபாய் மதிப்புள்ள 3 கிலோ 500 கிராம் கஞ்சா மற்றும் 2 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கிணற்றில் விழுந்த மலைமாட்டை தீயணைப்பு வீரர்கள் பாதுகாப்புடன் மீட்டனர். வன்னியம்பட்டி விலக்கு பகுதியில் தனிநபருக்கு சொந்தமான கிணற்றில் பாலச்சந்திரன் என்பவர் வளர்த்து வந்த மலைமாடு எதிர்பாராத விதமாக விழுந்துள்ளது. புதர்மண்டிய கிணற்றில் தத்தளித்த மலைமாட்டை தகவலறிந்து சென்ற தீயணைப்புத்துறை வீரர்கள் 3 மணி நேரம் போராடி மீட்டனர்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடிகை நமிதா வழிபாடு நடத்தினார். வேடந்தவாடியில் நடைபெற்ற கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவில் கலந்து கொண்ட நடிகை நமிதா அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்து மனமுருக வேண்டிக் கொண்டார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பெற்றதற்காக நமிதா அண்ணாமலையார் கோவிலில் வழிபாடு நடத்தியதாக கூறப்படுகிறது. இதேபோன்று பிரபல திரைப்பட இயக்குநர் ராஜேஷ் செல்வாவும் குடும்பத்துடன் அண்ணாமலையார் கோவிலில் வழிபாடு நடத்தினார். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே அனுமதியின்றி செம்மண் ஏற்றி வந்த லாரியை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். செந்துறை சாலையில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது அவ்வழியாக வந்த டிப்பர் லாரியை தடுத்து நிறுத்தி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சட்டவிரோதமாக 4 யூனிட் செம்மண் கடத்தி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து லாரியுடன் மணலை பறிமுதல் செய்த காவல்துறையினர் கடத்தலில் ஈடுபட்ட ஓட்டுநர் பெரியசாமியை கைது செய்தனர். லாரி உரிமையாளர் வினோத் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டி அருகே அரிபுரம் கண்மாயில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று மீன்பிடித்து மகிழ்ந்தனர். சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்கள் ஊத்தா, கூடை, வலை உள்ளிட்ட உபகரணங்களை பயன்படுத்தி போட்டி போட்டுக் கொண்டு மீன்பிடிப்பதில் குறியாக இருந்தனர். கட்லா, விரால், கெண்டை, ஜிலேபி உள்ளிட்ட மீன்கள் கிடைத்ததால் உற்சாகமடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பத்ரகாளியம்மன் கோயிலில் முளைப்பாரி ஊர்வலம் விமரிசையாக நடைபெற்றது. சித்திரை திருவிழாவையொட்டி பத்ரகாளியம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரியை தலையில் சுமந்து மேளதாளங்கள் முழங்க வானவேடிக்கையுடன் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்தனர்.
வேலூர் அருகே பாலாற்று மேம்பாலத்திற்கு அடியில் 30 வயது மதிக்கத்தக்க ஆண் காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் வந்த வேலூர் வடக்கு காவல் நிலைய காவலர்கள் உடலை மீட்டு உடற்கூறாய்விற்காக அனுப்பி வைத்தனர். இறந்தவர் யார், எப்படி உயிரிழந்தார் என்பது தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தருமபுரி மாவட்டம் அதியமான்கோட்டையில் +2 மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய ஆட்சியர், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென கேட்டுக் கொண்டார்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழக அரசின் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நடந்த விழாவில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ஒரே நேரத்தில் சிலம்பம் சுற்றி அசத்தினர். மே 1ஆம் தேதி முதல் தொடங்கிய கோடைக்கால கலை பயிற்சி முகாமில் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர். பயிற்சியின் நிறைவில் அவர்களுக்கு சிலம்பம், நடனம், ஓவியம், பாடல் ஆகிய போட்டிகள் நடத்தப்பட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. முன்னதாக மாணவர்கள் ஒருங்கிணைந்து சிலம்பம் சுற்றும் நிகழ்ச்சி நடந்தது.
நெல்லை வண்ணாரப்பேட்டை தாமிரபரணி ஆற்றில் மூழ்கி உயிரிழந்த 30 வயது மதிக்கத்தக்க இளைஞரின் உடலை தீயணைப்பு வீரர்கள் 2 நாட்களாக தேடி மீட்டனர். செவ்வாய்க்கிழமை மாலை தாமிரபரணி ஆற்றில் குளிக்க சென்ற நபர் ஒருவர் நீரில் மூழ்கியதாக பொதுமக்கள் தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து அங்கு வந்த வீரர்கள் 2 நாட்களுக்கு மேலாக தேடி உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பினர். விசாரணையில் இறந்தவர் வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த மாடசாமி என்பது தெரிய வந்தது.
தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் அருகே இளவேலங்கால் கிராமத்தில் கோவில் கொடை விழாவை ஒட்டி மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. 2 பிரிவு போட்டியில் 22 மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. ஒரு மாட்டு வண்டியின் அச்சு உடைந்ததும் சாரதியின்றி ஓடிய மாட்டு வண்டி அனைவரின் கவனத்தை ஈர்த்தது.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே அம்பலூர் பாலாற்று பகுதியில் அனுமதியின்றி தூய்மைப் பணியில் ஈடுபட்ட பொக்லைன் இயந்திரம் பறிமுதல் செய்யப்பட்டது. மணல் அள்ளப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் வாணியம்பாடி வருவாய் கோட்டாட்சியர் நேரில் விசாரணை மேற்கொண்டார். அப்போது எக்ஸ்லாஸ்புரம் பாலாற்று பகுதியில் நடக்கும் மயானக்கொள்ளை திருவிழாவிற்காக சுத்தம் செய்யும் பணி நடப்பதாக விளக்கம் தரப்பட்டது. எனினும் அனுமதியின்றி இந்த பணியை மேற்கொண்டதாக வருவாய் கோட்டாட்சியர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து பொக்லைன் இயந்திரம் பறிமுதல் செய்யப்பட்டது.